நீங்களும் நாங்களும் நடத்த முடியுமா அந்த சாராய ஆலைய? முடியாது. அரசியல் கட்சியில இருக்கக்கூடியவர்களால் மட்டும்தான் இந்த சாராய ஆலையை நடத்த முடியும். அதனால தான் இங்க டாஸ்மாக்கை மூடுவது என்பது சாத்தியமில்லை. இதை மூடிட்டா அவங்களுக்கு எப்படி பல கோடிகள் வருமானமாக கிடைக்கும். தலையில துண்டு போட்டு போக வேண்டியதுதான். அவர்களுக்கு இது பொன் முட்டையிடும் வாத்து போன்றது இந்த tasmac. அப்படி இருக்கும் பொழுது அதை எப்படி இவர்கள் மூடுவார்கள்? நமது சேனலை நீங்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உண்மைகளை உடனுக்குடன் நம் சேனலிலே பதிவிடுகின்றோம். தப்பு செய்தவன் எவ்வளவு பெரிய கொம்பனாலும் விடக்கூடாது. அதுதான் நம்மளுடைய சேனலுடைய நோக்கம். ஒரே கட்சிக்கு ஜால்ரா அடிப்பது போன்ற சீனிக்கே நமது சேனல்ல இல்லை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் G7 TV, நான் உங்கள் ஜார்ஜ். இன்னைக்கு நம்ம இந்த பாட்டுலுக்கு 10 ரூவா பாடல் விஜய் அவர்கள் பாடினதுல இருந்து பயங்கர வைரலா இருக்குது. எல்லா ரீல்ஸ்லயும் இப்ப அந்த பாடல் தான் வைரல். ஏன் விஜய் அந்த பாடலை பாடினாரு? இந்த பாட்டுலுக்கு 10 ரூவா வந்து பொதுவா எதை குறிக்குதுன்னா, டாஸ்மாக்ல நடைபெற்று கொண்டிருக்கும் ஊழலை பற்றி கூறுகிறது. இந்த டாஸ்மாக மூடவே முடியாதா? இந்த டாஸ்மாக முற்றிலும் ஒழித்து விடலாம் என்று நினைத்தால் கண்டிப்பா முடித்து விடலாம். ஆனா அதை செய்ய மாட்டாங்க. யாருன்னா இரண்டு கட்சியுமே தான், டிஎம்கே ஏடிஎம்கே. இதற்கு என்ன காரணம்னா, இரண்டு கட்சிக்காரங்களும் சாராய உற்பத்தி ஆலைய வச்சிருக்காங்க அதிக அளவுல. இவங்க ஆட்சி வந்த பிறகு இவங்க அதை வந்து நேர்த்தியா உற்பத்தியை அதிகமா தொடங்கி அனுப்பிச்சிருவாங்க. அதே மாதிரி அவங்க ஆட்சி வந்தா அதுல டாஸ்மாக்ல பெரும் லாபம் ஈட்டுவாங்க. சரி, எடப்பாடி அவர்கள் ஒரு பிரச்சாரத்தின் போது சில புள்ளி விவரங்களையும் கணக்குகளையும் சொன்னாரு. முன்னாள் முதல்வராக இருந்தவர், சாதாரண மக்களோ இல்ல வேற யாரோ ஒரு நபர், அரசியல் விமர்சகர்களோ இதை சொல்லியிருந்தா நம்ம இதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் இதற்கு முன்னாடி முதல்வராக இருந்த எடப்பாடியே ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் வீடியோவில் அளித்துள்ளார். அது என்னன்னா, 10 ரூபா பாட்டிலுக்கு பெறுகிறார்கள் என்று சொல்கிறார்கள். 20,000 கோடி முதல் 30,000 கோடி வரைகள் இந்த பாட்டிலுக்கு 10 ரூபாய் என வசூலிக்கப்படுகிறது என்று ஒரு பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வைக்கிறார். அப்ப நம்ம என்ன பண்றோம், சாதாரண ஒரு 10 ரூபா தானே அப்படின்னு சொல்லிட்டு டாஸ்மாக்ல நம்ம கொடுத்து வாங்குறோம். அப்ப இது எங்க போய் நிக்குது? பெருந்தொகையாக நிக்குது இப்ப இங்க. அப்ப இந்த சாராய ஆலைகளை வைத்து கொண்டிருக்கும் இந்த கட்சிகள் டாஸ்மாக மூடுமா? சொல்லுங்க மக்களே, மூடுமா? குடிப்பதை நிறுத்தி விட்டால் இதெல்லாம் நடக்குமா? உண்மையில கடையை நீங்களும் மூடிவிட்டால் அவன் குடிக்க மாட்டான். எதிர்கட்சியில் இருக்கும் பொழுது என்ன சொல்றாங்கன்னா, டாஸ்மாக்கை மூடுவோம், நாங்க ஆட்சிக்கு வந்தா டாஸ்மாக்கை மூடிடுவோம், இளம் விதவைகள் அதிகமாக இந்த தமிழகத்திலே இருக்கிறார்கள், இந்த மக்களுடைய பிரச்சனையை பத்தி, மக்கள் இறப்பதை பத்தி இந்த அரசுக்கு எந்தவித கவலையும் இல்லை அப்படின்னு சொல்லி ஆட்சியில் இல்லாத போது தையத்தக்கா என்று குதிக்கிறார்கள். ஆனால் இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இதற்கு காரணம் இதுதான், 30,000 கோடி தான். சாதாரண பணமா இது? சாதாரண பணமா? நாமெல்லாம் இஎம்ஐ கட்டிக்கிட்டு அதை கட்ட முடியலன்னு அலோலப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அன்றாடம் குடும்பமே நடத்த முடியல. அப்படி இருக்கும் பொழுது தமிழ்நாடு அரசு நஷ்டத்துல பல கோடி கடன்ல இயங்கி கொண்டிருக்கும் பொழுது இந்த அரசியல்வாதிகள் ஆட்சிக்கு வருவதற்கான காரணங்கள் உங்களுக்கு புரியுதா? எதுல வேண்டுமானாலும் ஊழல் செய்து நம்ம சம்பாதித்துக் கொள்ளலாம். நான் ஒரு கட்சியை மட்டும் பேசல, இங்க கூட்டணி வைத்துக் கொண்டிருக்கிற அரசியல் கட்சிகள் அனைத்தையும் தான் இங்கு நான் கூறுகிறேன். இப்ப மக்களுக்கு இந்த செய்தி ஊடகங்கள் மேல உள்ள நம்பிக்கையே போயிடுச்சு. ஏன்னா டிஎம்கே பீரியடு வந்துச்சுன்னா அதற்கேற்றவாறு ஜால்ரா ஜிங் ஜக்காங் என்று அடிப்பதும், அதே போல ஏடிஎம்கே ஆட்சி வந்தால் அவர்களுக்கு ஏற்றவாறு ஜிங் ஜக்காங் என்று அடிப்பதும் வேலையாகிவிட்டது. அதற்கு காரணம் என்னவென்றால் அரசு விளம்பரங்கள் என்ன பண்ணும், ஆண்டு ஒன்றுக்கே பல நூறு கோடிகள் விளம்பரமாகவே செலவு செய்யப்படுகிறது இந்த ஊடகங்களுக்கு. அதை பெற்றுக்கொண்டு இவர்கள் எப்படி இந்த ஆட்சியை அவர்கள் விமர்சிப்பார்கள்? அப்படியே விமர்சித்தாலும் அவர்களை கூப்பிட்டு அவர்களுக்கு தகுந்த கவனிப்பு கவனிக்கப்படுகிறது. அதனால தான் எந்த செய்தியும் உண்மையான செய்தி மக்களுக்கு சென்று அடைவதில்லை. அப்படி இருக்கும் பொழுது சில யூடியூபர்ஸ் உண்மையை மக்களுக்கு வெளியே கொண்டு வருகிறார்கள். அவர்களையும் முடக்கும் வேலையை அரசு தொடர்ந்து செய்கிறது. இந்த ஆட்சியில் மட்டும் இல்ல, போன ஏடிஎம்கே பீரியடிலும் அப்படிதான். இது எதை குறிக்கிறது என்றால் அவர்களுடைய தவறை யாரும் சுட்டி காட்டக்கூடாது, அவர்கள் செய்வதுதான் சரி என்று கருத்து சுதந்திரத்தை குரல் வலையை நெரித்து கொள்ளுகின்ற செயல்களை இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது. ஒரு உண்மை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்றால் எப்படி வெளியே தெரிய வரும்? அப்ப இந்த பத்திரிகைகள், ஊடகங்கள் நடுநிலைமையோடு நடந்து கொண்டால் இது போன்ற செயல்கள் நடக்குமா? இந்த தமிழ்நாட்டை ரெண்டு கட்சிகளும் தான் ஆளணுமா? புதுசா யாரும் வரக்கூடாதா?
இது யாருடைய சொத்து? தமிழ்நாடு. ஏன் புதுசா யாரு வந்தாலும் அவங்கள அடியோட வீழ்த்தி சாய்த்து அவர்களை கொள்கிறீர்கள்? இப்படிதான் திரைத்துறையில் இருக்கும் விஜயகாந்த் அவர்கள் மக்களுக்கு பல நன்மைகளை செய்தார் என்று அனைவரும் அறிவர். அப்படி செய்து கொண்டிருக்கும் பொழுது நாம் ஆட்சியிலே அமர்ந்தால் தமிழ்நாட்டிற்கே நல்லது செய்யலாம் என்று ஒரு கனவோடு வந்தார். அவர் என்ன பண்ணாங்க? கரெக்டா ஒரு திட்டமிட்டு குடிகாரன் என்ற பட்டத்தை கட்டி திரும்ப திரும்ப அந்த கூட்டத்தில அவரை போட்டு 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 இந்த ஊடகங்கள் என்ன பண்ணிச்சு, ஒரு நல்ல மனுஷனை அடியோட சாய்த்து விட்டது. அவரு மன நிம்மதி இல்லாமலதான் அவரு இறந்தார், வேற எதுக்காகவுமே கிடையாது. மக்களுக்கு நல்லது செய்ய வந்தோமே, இன்று நாம் தூற்றப்படுகிறோமே என்று இறந்தார். அதை போலத்தான் விஜய் அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் மிகவும் நேர்த்தியாக எந்த சிக்கலிலுமே மாட்டிக்க கூடாது என்ற ஒரு நோக்கத்தோடு அவர் நிதானமாக அரசியல் காயை நகர்த்தி கொண்டிருந்தார். ஆனால் இதை பத்திரிகைக்காரர்கள் எவ்வளவோ அவர்கிட்ட பேட்டி எடுத்து ஏதாவது ஒண்ணு செய்வார் என்று எதிர்பார்த்தார். ஆனால் அவர் அதிகமாக பத்திரிகையாளர்களை சந்திக்கவில்லை. காரணம் ட்ரோல் தான். ஏதாவது ஒரு ஒண்ணு பேசுவாரா, அதை வைத்து நம்ம ட்ரோல் பண்ணி அவரை காலி செய்து விடலாமா என்ற எண்ணம் பலிக்கவில்லை. ஆனால் அதற்கு இப்பொழுது கரூர் சம்பவம் அவருக்கு பெரும் நெருக்கடியாக அமைந்தது. அதை வைத்துதான் இப்பொழுது அவர் அரசியல் வாழ்க்கைக்கே ஒரு முடிவு கட்டுவதற்கு அனைத்து ஊடகங்களும் சரி அரசியல்வாதிகளும் சரி கங்கணம் கட்டி கொண்டு திரிகிறார்கள். அப்பொழுது இந்த தமிழ்நாட்டை யாருதான் காப்பாற்றுவார்? இந்த தமிழ் மக்களுக்கு வாழ்வு எப்பொழுதுதான் விடியும்? இந்த விவசாயிகள் கஷ்டப்படும் பொழுது அவர்கள் கோரிக்கை வைக்கிறார்கள், ஏக்கர் கணக்கில் பயிர் நாசமாகி விட்டது என்று. ஆனா வெறும் சொற்ப பணமாக 5000 10,000 என்று நீங்கள் கொடுத்து சரி கட்டி விடுகிறார்கள். ஆனால் அதற்கு எவ்வளவு அவர்கள் செலவு செய்ய வேண்டும்? அனைத்து விவசாயிகளும் தாங்கள் உழவுவது இல்லை அப்படி என்று முடிவெடுத்து விட்டால் நீங்க சாப்பிடுவீங்களா? மக்கள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, ஓட்டு போடும் பொழுது இவரு டிஎம்கே கட்சி நல்லது செய்து விடாதா, ஏடிஎம்கே கட்சி நல்லது செய்து விடாதா என்று அற்ப ஆசையில ஓட்டு போட்டுடுறாங்க. ஆனா அவங்களுக்கு என்ன கிடைக்குது லாஸ்டா? ஒண்ணுமே கிடைக்கல. எல்லா ஆட்சியிலையும் அதே தான் நடக்குது. போன ஆட்சியிலையும் இதே இறப்புகள் தான், துப்பாக்கி சூடு, இந்த மாதிரி பல வழக்குகள், இந்த மாதிரி இதெல்லாம் நடந்தது. இந்த ஆட்சியிலையுமே அதே போல 41 பேர் பலி. அப்படி இருக்கையில் எந்த ஆட்சி வந்தாலும் இழப்புகள் நடந்து கொண்டே இருக்கிறது.
பிஜேபி உள்ளே புகுந்து மதவாத அரசியலை மேற்கொண்டு இங்க இருக்கும் சிறுபான்மையான முஸ்லிம் கிறிஸ்தவர்களை அடக்கிவிடும் என்ற ஒரு பிம்பத்தை இவர்கள் மத்தியிலே அவிழ்த்துவிட்டு இவர்களும் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? பிஜேபி உள்ள வந்தா மக்களுக்கு பாதுகாப்பு இருக்காது, RSS இருக்கும் அப்படி என்று சொல்லி அரசியலை நடத்துகிறார்கள். ஆனால் இந்த அரசியல் இரண்டு கட்சிகளிலுமே மக்களுக்கு உரிய பாதுகாப்பு இருக்கான்னா இல்ல, கேள்விக்குறியா இருக்கு. அப்ப இந்த அரசுகளும் பிஜேபி போன்றுதான் நடந்து கொள்கிறதா? வட மாநிலத்திலே நடக்கும் சம்பவம் போல் இங்கேயும் ஏற்படும் என்று கூக்குரல் இடுகிறார்கள். ஆனால் அதே போல சம்பவங்கள் இங்கே நிகழ்ந்த ஒன்றதான் இருக்குது. யாரு வந்தாலும் அவர்களை நசுக்குவது, மக்களை யாருதான் காப்பாற்றுவா? இதற்கு ஒரு விடை இல்லையா? நண்பர்களே, நமது G7 TV சேனல்ல அனைத்து செய்திகளும் ஊடகங்களில் இருந்து பெறப்பட்டுதான் தகவல்கள் வெளியிடப்படுகின்றன. இதுமே தனது சொந்த கருத்தை இதில் வெளியிடுவதில்லை. நமது சேனலை நீங்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உண்மைகளை உடனுக்குடன் நம் சேனலிலே பதிவிடுகின்றோம். தப்பு செய்தவன் எவ்வளவு பெரிய கொம்பனாலும் விடக்கூடாது. அதுதான் நம்மளுடைய சேனலுடைய நோக்கம். ஒரே கட்சிக்கு ஜால்ரா அடிப்பது போன்ற சீனிக்கே நமது சேனல்ல இல்லை. நாமே பயந்து கொண்டே இருந்தால் யார் பேசுவது? சமூகத்தில் நடக்க போகும் நடக்கின்ற அவலங்களை எப்படி எடுத்து கூறுவது? ஆகையால் நமது சேனல் வளர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோட உங்களுடைய தயவை நாடுகிறேன். நீங்கள் அனைவரும் G7 TV சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களை ஆதரவை நாடுகின்றேன். நன்றி, வணக்கம்.